24 தீர்த்தங்கரர்களும் கொடுத்துருக்காங்க. சமண சமய தீர்த்தங்கரர்கள். முதல்ல வந்து ஆதிநாதர் நமக்கு நல்லாவே தெரிஞ்சவர் தான். அவர் தான் வந்து ரிஷப தேவர்னு சொல்லுவாங்க. இவருடைய சின்னம் என்ன அப்படின்னு கேட்டா காளை சின்னம். இந்த ஆதிநாதருக்கு வந்து காளை சின்னம். இந்த சின்னங்கள் வந்து கேள்வி கேட்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அடுத்ததா அஜிதநாதர், இவருக்கு எடுத்துக்கிட்டோம்னாக்க யானை சின்னம். அஜிதநாதர் ரெண்டாவதா வராரு. இந்த ஆதிநாதருக்கு அடுத்ததா அஜிதநாதர், ரெண்டாவது யானை சின்னம். அதே போல இந்த கடவுளும் பாத்துக்கோங்களேன். இந்த கடவுளும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆதிநாதருக்கு வந்து சக்கரேஸ்வரி, அஜிதநாதருக்கு வந்து அஜிதபலா, மூன்றாவதா சம்பவநாதர்னு வராரு. சம்பவநாதர் தான் வந்து குதிரை சம்பவம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல குதிரை அதுதான் வந்து சின்னமா இருக்குது. அந்த சம்பவநாதருக்கு வந்து துரிதாரி அப்படிங்கிற தெய்வம். அடுத்தது நான்காவதா வந்து அபிநந்தநாதர்னு சொல்லப்படுது. அபிநந்தநாதர் நாலாவது. இவருக்கு வந்து குரங்கு சின்னம் சொல்லப்படுது. அபிநந்தன், நந்தி, குரங்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, இந்த அபிநந்தநாதர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய அந்த மூல தெய்வம் பெண் தெய்வம் எதுன்னு கேட்டா காளிதானா. அடுத்து அஞ்சாவது சுமதிநாதர். இந்த சுமதிநாதர் பாத்தீங்கன்னா சிகப்பு வாத்து வந்து சின்னமா சொல்லப்படுது. சுமதிநாதருடைய பெண் தெய்வம் என்னன்னு கேட்டா முகாகாளின்னு சொல்லணும். இந்த காளிங்கிறது அபிநந்தநாதருக்கு, சுமதிநாதருக்கு வந்து முகாகாளின்னு சொல்லப்படுது. ஆறாவதா எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்ம பிரபர்னு ஆறாவதா வரவர் பத்ம பிரபரு. பத்ம பிரபருக்கு வந்து தாமரை மலர், அந்த இடத்துல பத்மம் தாமரை. அடுத்தது இவருக்கு வந்து பத்ம பிரபருக்கு வந்து சியாமாங்கிற பெண் தெய்வம் சொல்லப்படுது. ஏழாவதா சுபார்கவநாதர், செவன்த் வந்து சுபார்கவநாதர். இவர் வந்து ஸ்வஸ்திக் சின்னம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்வஸ்திக் சின்னம் இந்த சுபார்கவநாதருக்கு தான் சொல்லப்படுது. இந்த சுபார்கவநாதருடைய பெண் தெய்வம் எதுன்னு கேட்டா சாந்திங்கிற பெண் தெய்வம். ஆனா இங்க வந்து சாந்தினே ஒருத்தர் வருவாரு, சரிங்களா? அவர் வந்து 16வதா வருவாரு சாந்திநாதர், அதையும் பார்க்கலாம். எட்டாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா சந்திரபிரபா. எட்டாவது வந்து சந்திர பிரபா. இவர் சந்திரன் தான் அவருக்கு வந்து சின்னமாக சொல்லப்படுது. இவருக்கு பெண் தெய்வம் என்னன்னு கேட்டா புருகுடி, அதாவது ஜுவாலா மாலினி அப்படின்னு சொல்றாங்க. ஒன்பதாவது வந்து புஷ்ப தந்தர், புஷ்ப தந்தர், நவ புஷ்பம், 9 புஷ்பம். சரி, இவருக்கு வந்து முதலை வந்து சின்னமாக இந்த இடத்துல சொல்றாங்க. புஷ்ப தந்தருக்கு வந்து பெண் தெய்வம் எதுன்னு கேட்டா சதாரி. பத்தாவதாக சிதலநாதர், பத்தாவதாக சிதலநாதர். இவருக்கு வந்து கற்பக மரம் சின்னமாக சொல்லப்படுது. கற்பக மரம் சிதலநாதருக்கு சின்னம். இப்ப சிதலநாதருடைய பெண் தெய்வம் எதுன்னு கேட்டா மாணவி, அதாவது கந்தர்பா அப்படின்னு சொல்லப்படுது. 11வதா பாருங்க ஸ்ரேயாம் சின்னாதர், ஸ்ரேயாம் சிநாதர். இவர் வந்து பாத்தீங்கன்னா 11தா வராரா? சரி, ஸ்ரேயாம் சிநாதர் 11தா வராரு. காண்டா மிருகம் வந்து இவருக்கு சின்னமாக சொல்லப்படுது. இவருக்கு பெண் தெய்வம் எதுன்னு கேட்டா கௌரிங்கிற பெண் தெய்வம். 12வது பாருங்க வசுபூஜ்யர், வசுபூஜ்யர் 12வது. இவருக்கு வந்து என்ன சிம்பிள் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா பெண் எருமை வருது. சரியா, வசுபூஜ்யருக்கு தான் பெண் எருமை சிம்பிள் வருது. இந்த வசுபூஜ்யருடைய பெண் தெய்வம் எதுன்னு கேட்டா கருடையக்கின்னு சொல்லப்படுது. 13வதா விமலநாதர், 13 விமலநாதர். இந்த 13 விமலநாதருக்கு வந்து அவருக்கு தான் வந்து பன்றி சின்னம் வருது. பன்றி சின்னம் யாருக்குன்னா விமலநாதருக்கு. அப்ப விமலநாதருக்கு வந்து பெண் தெய்வம் எதுன்னு கேட்டா வைரோதின்னு சொல்றோம். 14வதா பாருங்க அனந்தநாதர். 14 அனந்தநாதர். இந்த இடத்துல வந்து பெண் தெய்வம் அனந்தமதி. இதே அனந்தநாதருக்கு வந்து சின்னம்னு கேட்டா முள்ளம்பன்றி வருது. அப்ப பன்றி சின்னம் யாருக்கு, முள்ளம்பன்றி சின்னம் யாருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். பன்றின்னு வரும்போது விமலநாதர். இதே வந்து முள்ளம்பன்றின்னு வரும்போது எடுத்துக்கிட்டீங்கன்னா அனந்தநாதர்னு சொல்லணும். 15வதாக தர்மநாதர் வராரு. தர்மநாதருக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்னம் வந்து வஜ்ராயுதம். வஜ்ராயுதம் வச்சிருக்கோம் இல்லையா, அது வந்து தர்மநாதருக்கு தான். அடுத்தது தர்மநாதருக்கு வந்து பெண் தெய்வம் வந்து மாணவின்னு சொல்லி சொல்றாங்க. 16வதா வரவரு தீர்த்தங்கரர் சாந்திநாதர், 16th வராங்க. இவங்களுக்கு தான் வந்து இவருக்கு தான் வந்து மான் சின்னம் வருது. சாந்திக்கு தான், சாந்திநாதருக்கு தான் மான் சின்னம் வருது. சாந்திநாதருடைய பெண் தெய்வம் எதுன்னு கேட்டாக்கா முகாமானிசின்னு சொல்லப்படுது. அடுத்து 17 குந்துநாதர். 17 குந்துநாதர் பாத்தீங்கன்னா ஆடு சின்னம். ஆடுதான் வந்து குந்துநாதருக்கு சின்னம். குந்துநாதருடைய பெண் தெய்வம் எதுன்னு கேட்டாக்கா விஜயா. அடுத்து 18வது பாத்தீங்கன்னா அறநாதர்னு சொல்றோம். 18 அறம், 18 பட்டிங்கிற மாதிரி 18 அறம். இந்த 18 அறநாதருக்கு வந்து மீன் சின்னம் சொல்லப்படுது. அடுத்து மீன் அரிரோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அறநாதர் விஜயாதேவி வந்து பெண் தெய்வம். இப்ப 19 வந்து மல்லிநாதர் என்று சொல்லப்படுது. இந்த மல்லிநாதருக்கு தான் கலச சின்னம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த மல்லிநாதர் ஆபராஜிதா அப்படிங்கிற பெண் தெய்வம். அடுத்து 20வதா மணிசுவிரதர்னு சொல்லப்படுது. இந்த மணிசுவிரதர் 20வது. மணிசுவிரதருக்கு தான் வந்து ஆமை சின்னம் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த மணிசுவிரதருக்கு வந்து பகுரூபிணி அப்படிங்கிற பெண் தெய்வம். இந்த பகுரூபிணிக்கு வந்து காரதத்தா அப்படிங்கிற பெண் தெய்வம் சொல்லப்படுது. 21வதா நமிநாதர் வேற, நேமிநாதர் வேற, நல்லா புரிஞ்சுக்கணும். 21வது வந்தா அது நமிநாதர், 2 2 வந்தா அது வந்து நேமிநாதர். பாருங்க, 21 நமிநாதர் சொல்றேன். நமிநாதருக்கு வந்து நீலத்தாமரை வருது. சாமுண்டி கந்தாரி என்று சொல்லக்கூடிய அந்த பெண் தெய்வம் சொல்லப்படுது நமிநாதருக்கு. இப்ப 22 நேமிநாதர் சொல்றேன். நேமிநாதருக்கு தான் வந்து சங்கு சொல்லப்படுது சின்னமாக. பெண் தெய்வம் வந்து அம்பிகா, துஸ்மாந்தினின்னு சொல்லக்கூடிய அம்பிகா வந்து பெண் தெய்வம் நேமிநாதருக்கு. 23வதா பாருங்க, பார்சவநாதர். பார்சவநாதருக்கு தான் பாம்பு சின்னம் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த பார்சவநாதருக்கு தான் பத்மாவதி என்ற பெண் தெய்வம். அடுத்து 24 வர்த்தமான மகாவீரர், மிக மிக முக்கியம். இந்த வீரருக்கு சிங்கம் சின்னம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வர்த்தமான மகா வீரருடைய பெண் தெய்வம் கேட்டா சித்தாக்கியாங்கிற பெண் தெய்வம். வர்த்தமான மகா வீரருக்கு சித்தாக்கியாங்கிற பெண் தெய்வம்.